Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பாட்லக் வீடியோ தான் பார்க்குறீங்க. எங்களோட சர்ச்சில் ஃபார்ட்டி டேஸ் வந்து ப்ரேயர் நடந்துச்சுங்களா. ஸோ அதோட லாஸ்ட் வீக்கில் ஒரு சண்டே வந்து என்ன பண்ணியிருந்தோம்னா, எல்லார் வீட்ல இருந்துமே அவங்க அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு, யாருமே வந்து கம்பல்லாம் கிடையாது. ஸோ அவங்கவுங்களுக்கு பிடிச்ச பிடிச்சமான ஒரு டிஷ்ஷை வந்து சமைச்சு கொண்டு வந்து எல்லாரும் ஒன்றா வச்சுட்டு சாப்பிட்றது தான் வந்து பாட்லக். ஸோ இது வந்து நிறைய ஆஃபீஸில் பண்ணுவாங்க, ஒரு கெட் டுகெதர் எல்லாரும் மீட் பண்ணுறாங்கன்னா பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து முன்னாடியே நாங்கள் இது செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்டெல்லாம் கொடுத்துட்டு ஒரு சிலர் வந்து டீம் டீமாக பண்ணாங்க அவங்களோட கம்ஃபர்டபுளுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு சிலர் வந்து இண்டிவிஜுவலாக பண்ணாங்க. நிறைய பேர் வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, வீட்டில இருந்து செஞ்சாங்க. நிறைய அவங்க அவங்களோட நேட்டிவ் ஃபுட்டு வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. ஆந்திரா சைடில் இருக்கிறவங்க வந்து கோங்குரா, பச்சடி, களி அந்த மாதிரி வித்தியாசமான இது, கேசரி, அதுக்கப்புறம் வந்து பாயாசம், அந்த மாதிரி நிறைய டிஷ் எல்லாம் இருந்தது. ஸோ இதில் வந்து இப்போ ஹேனியும் யாஷிகாவும் அவங்க என்னென்னலாம் ஃபுட்டு ஞாபகம் இருக்குன்னு சொல்ல போகிறாங்க. சொல்லுமா, உனக்கு உங்க ரெண்டு பேருக்கு என்னென்ன ஃபுட்டு தாங்க ஞாபகம் இருந்தது?
எடுத்தவொடனே ஷவர்மா.
ஓகே, ஏன்னா ஷவர்மா வந்து யாஷிகா வீட்டுல இருந்து வந்தது, அதனால சொல்றாங்க அந்த அம்மா.
நெக்ஸ்ட்டு எனக்கு அது மட்டும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
எனக்கு வந்து அஹ், இது பிடிச்சிருந்துச்சு, அஹ், தயிர் சாப்பாடு, அடுத்து வந்து prawn biryani,
prawn biryani, chicken biryani, முட்டை, ரைத்தா, சப்பாத்தி, ராகி இட்லி. நம்ம வீட்டுல இருந்து வந்து
குலோப் ஜாம் கூட இருந்துச்சு.
குலாப் ஜாமும் இருந்துச்சு. ஆமா.
ஆமா, நம்ம வீட்டுல வந்து ராகி இட்லியும் கறி குழம்பும் எடுத்துட்டு போயிருந்தோம்.
கறி குழம்பு.
சிக்கன் கறி குழம்பும் கொண்டு போயிருந்தோம். அப்புறம் ஷவர்மா, ஷவர்மா ஃபேன்ஸ் நிறைய பேர் இங்க.
ஷவர்மா.
ஸோ இது எல்லாமே இருந்ததா, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் தட்டில் எடுத்துட்டு வந்து வச்சு ரொம்ப ஹாப்பியா எல்லாருமே ஒன்னா. ஸோ இவ்வளோதான் சாப்பிடணும், இதை தான் சாப்பிடணும்னு அப்படி இல்லாம எல்லாத்தையும் கொண்டு வந்து டேபிள்ல வச்சுட்டாங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஒரு பிளேட் எடுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் ஆஹ் எல்லாத்தையும் எடுத்து தட்டில் வச்சு சந்தோஷமா உக்காந்து ஒன்னா சாப்பிட்டு ஹாப்பியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். கேரன்மா வந்து வெளியே போயிட்டா, பாப்பா அழுகுறான்னு சொல்லிட்டு. அப்புறம் அந்த அம்மா பொறுமையா தான் வந்தாங்க. ஸோ அவளுக்கு வந்து கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். அப்பா வந்து வெஜிடேரியனு, ஸோ அதனால அவர் சப்பாத்தி, வெஜ் குருமா இதெல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஸோ எல்லாத்தையுமே கலந்து சாப்பிடும்போது எல்லார் வீட்டு சாப்பாடையும் ஒன்னா உக்காந்து சாப்பிடும் பொழுது, அதுவும் சர்ச்சில் வந்து ஒரு அன்னைக்கு எல்லாமே வந்து ஆஹ் எல்லாரும் எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியா பரபரப்பா. அந்த சண்டே எப்படி போச்சுன்னா, சண்டே ஆஃப்டர்நூன்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிற டைம்ல, ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓகே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா, நான் இதை செஞ்சுட்டேன், நீங்கள் செஞ்சுட்டாங்க, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து எங்கள் சர்ச்சோட யூத் பாய்ஸ், பிரதர்ஸ், சித்தப்பா எல்லாருமே இருந்தாங்க.
எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. எனக்கு வந்து பாயாசம் பிடிச்சிருந்தது, கேசரி பிடிச்சிருந்தது, குலோப் ஜாமுன்ல கண்ணுக்கே படல. ஸோ எல்லாமே வந்து ஃபாஸ்டா காலி ஆயிடுச்சு. ஹானி, நீ எல்லாம் என்னென்ன சாப்பிட்ட?
நான் வந்து தயிர் சாதம் சாப்பிட்டேன். அடுத்து வந்து பாயாசம் சாப்பிட்டேன், ஃப்ரூட் சாலட்டு, அடுத்து வந்து ஷவர்மா சாப்பிட்டேன்.
ஆ யாஷிகா, நீ எல்லாம் என்னென்ன சாப்பிட்ட?
ஆனால் ஷவர்மா.
ஆஹ் ஷவர்மாவும் ஃப்ரூட்டும் பெவின் சாப்பிட்டான். நீ யாஷிகா?
நான் ஷவர்மா சாப்பிட்டேன், அப்புறம் பாயசம் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் சப்பாத்தி சாப்பிட்டேன், அப்புறம் பரோட்டா சாப்பிட்டேன், அப்புறம் ப்ரான் பிரியாணி சாப்பிட்டேன்.
ஆஹ் அப்புறம் ஸ்பெஷலா சொல்லணும்னா தோசையில நிறைய வெரைட்டி இருந்தது. பீட்ரூட் தோசை, மசால் தோசை, ஆனியன் தோசை, முட்டை தோசை, பொடி தோசை, வேறப்பா ஹானி வேற அதெல்லாம் பாத்தியா இல்லையா?
ம்
இல்ல, நான் பார்க்கல.
என்னன்னா இந்த ல- இந்த ஸ்டா- இந்த முனையில ஸ்டார்ட் பண்ணி இந்த முனையில வர்றதுக்குள்ளே ஃபாஸ்டா போயிடுச்சா. அது வேற பாதி பேருக்கு ஐயோ இதெல்லாம் இருந்துச்சா அப்படின்னு ஹானி இப்ப அதான் சொல்றா, இந்த தோசை எல்லாம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஹானி செம்ம ஆச்சரியப்பட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த களி பச்சடி ரொம்ப பிடிச்சிருந்தது. அது அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நம்ம நார்மலா சாப்பிடுறது இல்லாம அடுத்த ஃபுட்டு, அடுத்த ஊரு சமையல்லாம் சாப்பிடுறது அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்ததா, அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். பிளஸ்ஸி வந்து ரிவ்யூ கொடுக்குறாங்க. நாங்கெல்லாம் சாப்பிட்டோம். பாத்தீங்களா, சின்ன பசங்க எல்லாம் ஒண்ணா உட்காந்துருப்பாங்க, கொஞ்சம் பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் ஒண்ணா உட்காந்துருப்பாங்க, நிறைய குட்டி பசங்க லேடிஸ் எல்லாம் ஒண்ணா உட்காந்துட்டு இருப்பாங்க. அஹ் அந்த மாதிரி பாய்ஸ் எல்லாம் ஒண்ணா. அதெல்லாம் எப்படின்னா ஒரு மாதிரி அஹ் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு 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 ஹாப்பியா அந்த ஒரு ஒரு ஃபெலோஷிப் வந்து ஒரு மனசுக்கு ரொம்ப ஜாலியா ஒரு ஃபன்னா சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஜாலியா போச்சு. எல்லாரும் எப்படி இருந்தது கேட்டா ஓகே நல்லா இருந்தது. மோஸ்ட் எல்லாம் சூப்பர் தலைவி, சார் வந்து தலைவின்னு கூப்பிடுவாரு, மோகாவை தலைவன் கூப்பிடுவாரு. அதனால பாட்டி வந்து அடி வாங்க போற நீனு, சாப்பிடாம என்ன கேமரா வச்சு சுத்திட்டு இருக்க அப்படின்னாங்களா. அதனால அவங்களோட ரிவ்யூ. எங்க சித்தப்பா சொல்றாரு கோங்குரா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படி சொல்லிட்டு இருந்தாரு.
பூங்குராவா?
ஆஹ் அது வந்து ஆந்திரா டிஷ், சாப்பிடலையா? இப்ப என்ன ஆச்சுன்னா இந்த வீடியோல நான் இப்படி சொல்ல சொல்ல ஹானி இதெல்லாம் நான் சாப்பிடலையே, இதெல்லாம் நான் பண்ணலையே அப்படின்னு யோசிக்கிறா.
அந்த பேர் கூட கேள்விப்பட்டேன்.
கேள்விப்படலையா? ஓகே. அப்புறம் பிரியாணிலாம் நிறைய நல்லா இருந்ததுப்பா. பிரியாணிலாம் நிறைய வெரைட்டி பிரியாணி இருந்தது. ஆஹ் அப்புறம் வந்து சுபா, நிவேதா, ஆஹ் இவங்க எல்லாமே வந்து சிக்கன் சூப், அப்புறம் கார்ன் ஃப்ரை, கட்லெட் இதெல்லாம் வச்சிருந்தாங்க. அதெல்லாமே கூட சம்திங் டிஃப்ரெண்டா சூப்பரா இருந்தது. பாத்தீங்களா, நாங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரசம் வந்து கொஞ்சம் மீதியா இருந்தது. அதுவுமே வந்து டப்பால ஊத்தி கப்ல ஊத்தி குடிச்சாச்சு. ஸோ மீதி எல்லாமே வந்து அப்படியே காலி ஆயிடுச்சு. ஆஹ் வாழைப்பழம் கடைசியா வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வாழைப்பழம் இருந்தது. ஆஹ் பன்னீர் சோடா இருந்தது. பன்னீர் சோடாலாம் எப்படி காலியாச்சுனே தெரியலப்பா.
பன்னீர் சோடாலாம்
என்னம்மா சத்தமா?
நான் குடிக்கவே இல்ல.
நானும் தெரியல, நான் பார்க்கவே இல்லை.
நான் எடுக்கலான்னு போனேன், நான் எடுக்கலான்னு போனா அதுக்குள்ள அதுக்குள்ள ஒன்னே லாஸ்ட் ஒன்னு இருந்துச்சு.
ஏப்பா இரு, யாருக்கு ஏதோ சொல்றாரு.
நான் கையில தொடவே இல்லை.
கையில தொடாம அப்படியே எடுத்து வாயில குடிச்சியா?
இல்ல.
பார்க்கவே இல்லையா? சத்யா வீடியோல பாரு என்னென்னலாம் மாமி கவர் பண்ணி வச்சிருக்கேன்னு. இவ்வளவு டிஷ் இருந்தது. ஓகேவா?
நான் நான் வந்து நான் லாஸ்ட் ஒண்ணுதான் இருந்துச்சு, எடுக்கலான்னு போனா அதுக்குள்ள எடுத்துட்டாங்க.
ஆஹ் இவங்க இவனுங்களும் ரிவ்யூ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்னு இவனுங்களும் கத்திட்டு இருந்தானுங்க.
எல்லாமே ரொம்ப சிறப்பா, ரொம்ப ஜாலியா, ஹாப்பியா முடிஞ்சது. ஸோ இந்த மாதிரி வந்து பாட்லக் உங்களுடைய இதுதான் நம்ம கொண்டு வந்த சட்டி காலி ஆயிடுச்சு, பக்கத்துல இருக்கிறதும் காலி ஆயிடுச்சு, இட்லி மட்டும் கொஞ்சம் இருந்தது. ஆஹ் இந்த மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து, ரவா இட்லி இல்லம்மா, ராகி இட்லி, ஓகேவா?
ரவா இட்லி, ஆ ராகி இட்லி.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து உங்க உங்களுக்கு ரொம்ப க்ளோஸா இருக்க ஃபெலோஷிப்ல இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். அது ரொம்பவே ஹாப்பியா சந்தோஷமா இருக்கும். ஆஹ் நல்லா இருந்தது. ஆஹ் அது ஒரு மாதிரி சர்ச்சே வந்து கலகலகலன்னு ரொம்ப தூரத்துல இருந்து இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா பக்கமும் ஒரு ஒரு சந்தோஷம், சிரிப்பு. ஆஹ் இது இது நல்லா இருந்ததுல்ல, ஓகே இது சூப்பரா இருந்ததுல்ல, இங்க சாப்பிட்டு பாத்தீங்களா இது நல்லா இருந்தது, இந்த மாதிரி வந்து நிறைய ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நிறைய போயிட்டு இருந்தது. பன்னீர் சோடா கடையாளம் ஜோசன்னா, ஜோசன்னா தான் வந்து ஆஹ் அதெல்லாம் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க, யூத் பாய்ஸ் டீமு. ஆஹ் எல்லாமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு நிறைவானது. கோகுலோட மனம் வருது, எனக்கு நிறைய கிடைக்கவே இல்லப்பா அப்படின்னா சப்ஸ்கிரைப்.